பத்தியெல்லாம் கேட்கலாம் நீங்க சும்மா பாருங்க உங்களுக்கு எல்லாம் தான் நான் நடிச்சிருக்கேன் அதுதான் ஒண்ணு ஆஹ் அவங்களோட ஏன் உண்மை ஓகே பிடிச்ச பர்ஃபெக்ஷன் அவங்க சூப்பர் பெர்ஃபார்மருங்க அவங்க இப்போ வரைக்கும் ஹீரோயினா அடிக்கிறாங்க ஏன் அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் நீங்க ஏஜ் ஆயிடுச்சுன்னா சொல்றேன் அவங்களுக்கு வயசே ஆகாதுங்க அவங்களுக்கு வயசே ஆகாது அவங்க பெர்ஃபார்மன்ஸ் தான் இவர் சொல்லும் போதும் அந்த இலங்கை தமிழ் போதும் எங்களுக்கு நாங்க ராமேஸ்வரத்துல எடுக்கும்போது அவங்களோட கண்ணத்தில் முத்தமிட்டால் ஞாபகம் ஆஹ் கன்னத்தில் முத்தமிட்டால் உங்களுக்கு எப்படி ஞாபகம் வச்சு எங்களுக்கு அது ஞாபகம் வந்துச்சுன்னு அதுதானே வந்துச்சு

குடும்பத்தின் தலைவனா இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியோட குடும்பத்தின் தலைவனா சசி சார் வந்து நம்மளை பயங்கரமாக என்டர்டைன் பண்ண போறாரு அழுக வைக்க போறாரு சந்தோஷப்படுத்த போறாரு திரும்பிகு சசிகுமார் அவர்களை அன்போடு பேசி அழைக்கிறேன் ஹலோ வணக்கம் நாங்கள் முதல் ஸ்டேஜ் ஏறும்போது சீக்கிரம் முடிஞ்சிருந்தேன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேசுவாங்கன்னு நினச்சேன் நான் நினச்சது ஏன்னா இவங்க ஷூட்டிங்கில் அவ்வளோவா பேச மாட்டாங்க ஒர்க்கில் அவ்வளோவா பேச மாட்டாங்க ஆனால் அவ்வளோ நேரம் நான் எனக்கே என்னன்னா நம்ம கொஞ்சமாக தான் பேசும் பொழுக்க நிறையா பேசணும் பொழுக்க அப்படின்றத பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது அவ்வளோ நல்லா பேசினாங்க அவன் பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா இங்கே தான் நன்றி அவங்க சொல்ல முடியும் வேறு எங்கேயும் அவங்க நன்றி சொல்ல முடியாது அது ஒன்று இருக்குது ஒவ்வொருத்தவங்க அவர் எங்கே அவங்க தனியாக பார்த்து அவங்க நன்றி நன்றின்னு சொல்ல முடியாது ஓ அந்த நன்றி மறக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே ஒவ்வொருத்தவங்க அந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க அப்படி தான் நம்ம பார்க்கணும் அந்த நன்றி வந்து வெற்றி பெற்ற பிறகும் அந்த நன்றியை நீ வந்து உன் தயாரிப்பாளருக்கு காணிக்கணும்னு நான் அந்த டைரக்டருக்கு நான் ஒரு அட்வைஸாக சொல்லிக்கிறேன் அது அதுதான் நன்றி நீங்கள் அது முடிஞ்ச பிறகு நீ என்ன நன்றி செலுத்துவே அதுதான் எல்லாம் படத்தை பற்றி சொன்னாங்க இப்படி வரும் அப்படி வரும்ன்ற ஒரு விஷயம் சொன்னாங்க நல்லா இருக்கு அதெல்லாம் நம்பிக்கை தான் எல்லாருக்கும் இருக்கிற நம்பிக்கை தான் அவங்களும் அந்த நம்பிக்கையில் ப்ரொடியூசர் அந்த நம்பிக்கை வச்சுருந்தாரு அந்த நம்பிக்கையை நிறைவேற்றிய டைரக்டருக்கு அவ்வளோ வாழ்த்து சொல்லும் இன்னும் சந்தோஷமாக இருக்குது என்ன நினச்சி ஒரு ப்ரொடியூசர் தான் ஒரு படத்தை பார்த்துட்டு இது நல்லா இருக்குது எனக்கு திருப்தின்னு சொல்லணும் அது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னது எனக்கு சந்தோஷமாக இருக்குது இருந்தாலும் நல்லா எழுதிட்டோம் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல நல்லா நல்லா எழுதிருக்கும்டா சப்ஜெக்ட்டு ஆனால் என்ன ரிசல்ட் போடுதுன்னு ஒரு பயம் இருக்கும் அந்த பயத்தோடு இருக்கிற மாணவனாக மே ஒன்று அந்த ரிசல்ட்டுக்காக மக்களும் நீங்களும் கொடுக்க போகிற அந்த ரிசல்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் அதுதான் நான் காத்துட்ருக்கேன் ஏன்னா எங்கள் படத்தை பற்றி நீங்கள் தான் பேசணும் நாங்கள் இங்கே வந்து படம் இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் நல்லா இருக்கும் நீங்கள் தான் எல்லாருமே சொல்லணும் மக்களும் ப்ளஸ் எல்லாமே நீங்கள் சொல்லணும் எனக்கு இந்த படம் அவர் சொன்னாரு ஃபுல்லாக அபி இருபத்தி நாலு வயசு பையன் வந்து சொல்லும்போது இங்கே வயசு முக்கியமில்லை நல்ல கதை நல்ல வி விஷயம்தான் முக்கியம் அதை யுவராஜ் அந்த டீம் பார்க்கல ஏன்னா அவங்க ஒரு ப்ரொடக்ஷன் ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட சொல்லும்போது ரெண்டு நண்பர்கள் அந்த ரெண்டு பேரும் நண்பர்கள் அற்புதமான நண்பர்கள் அதுவே எனக்கு பிடிச்சி பிடிச்ச பாஸ் பாசு நண்பர்களாக இருக்கீங்க இப்படி ஒரு நட்பா அப்படின்னு ஒன்று இருக்குங்களா அந்த நட்புக்கே இருந்த நிறம் அப்படின்றது ரெண்டாவது அவங்க எடுத்த படங்கள் ரெண்டுமே எல்லாேருக்கும் பிடிச்ச படம் கேட்கவே தேவையில்ல அவ்வளோ பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணி சொல்லுவாங்க அப்புறம் நம்ம என்ன சொல்கிறது நம்ம தான் அதுக்குள்ளே போகிறேன் நான் தான் இந்த படத்துக்குள்ளே நினைஞ்சிருக்கேன் அது எனக்கு தான் பெரிய ஒரு விஷயமாக நான் நினைக்கிறேன் கதை சொல்லும்போது கூட அப்படியே அந்த மியூசிக்கெல்லாம் போட்டு விட்டாப்புல அப்படி போட்டு சார் அப்படின்னு வரும் சொல்கிறாப்புல நான் சொல்லலை நான் பட் சீரியஸாக பார்த்தேன் கேட்டுக்கிற யுவராஜ் செலிகிராஃபில் யுவராஜ் அலிகிராஃபில் என்னடா கூட வந்த ப்ரொடியூசர் அழுகிறாப்புல நான் இப்படி திருப்பி பார்க்குறேன் ஒரு சவுண்டு கேட்குறேன் நான் பார்த்தா பக்கத்தில் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் அதுக்கு அழுகிறாப்புல திடீர்னு அவர் சிரிக்கிறாரு ஓகே இது சைட் எஃபெக்ட் கொடுக்குறாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சேன் அதுக்கப்புறம் எனக்கு உண்மையிலே கதை ரொம்ப பிடிச்சிருந்தது ஏன்னா நான் கேட்ட கதையிலே ரொம்ப நாள் ஆச்சு நான் கேட்டு உண்மையிலே ஒரு ஒரு கதையை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் எந்தவித மாற்றமும் செய்யாமல் அப்படியே இருக்கிற இதை மாற்றிக்கலாம் அப்படி மாற்றிக்கலாம் அப்படி மாற்றிக்கலாம் அப்படி எதுவுமே இல்லை அது கரெக்டாக இருந்தது கரெக்டாக தான் எடுத்திருக்காங்க எந்த மாற்றம் செஞ்சது தான் இது அப்பியோட இந்த டைரக்டரோட வெற்றியாக நான் நினைக்கிறேன் அது ஒன்று அப்புறம் ஏன் அவர் சொன்னார் சார் ஏன் சார் நான் அவ்வளோ சொன்னேன் நல்லா பேசின பொழுது நீங்கள் ஒரு தடவை கூட சிரிக்கிற கேட்டா அவனை டிஸ்டர்ப் பண்ணா நீ ஒரு காமெடி படம் பண்ணுற காமெடி சொல்றா உள்ளுக்குள்ளே சிரிச்சுக்குவேன் உள்ளுக்குள்ளே ஆடுவேன் எல்லாமே உள்ள இன்னொரு இது ஆடுவார் ஆனால் வெளியில் இல்லை ஒன்னு டிஸ்டர்ப் ஆயிரப்ப நான் சிரித்து அதனால் அடுத்த லைனுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னோம் அதுக்கப்புறம் தான் சிம்மனன் மேடம் இந்த படத்துக்கு அப்போ சொல்ல போது எனக்குல சிம்ரன் மேடம் நடிக்கிறாங்க அப்படின்னா சார் சிம்ரன் மேடம் கதை சொல்ல போகிறேன் இப்படி என்ன சொல்லணும் தான் எனக்கு ஒன்று போடுவேன் மியூசிக்கை போட்டு அப்படி இப்படி நடிச்சுக்காம போய் அதை அவங்களுக்கு பண்ண அவங்களுக்கு பிடிச்சிடும் அப்படியா சார் கண்டிப்பாக பிடிக்குங்களா அப்படின்னு அடுத்து அவங்க ஓகே பண்ணிட்டாங்க அவங்க ஏன் ஓகே பண்ணால் அந்த கதை அவங்களும் இதில் வந்தது வந்து எல்லாம் கெட்டது சிம்மன் நீங்கம்மா இப்படி ஏன்ப்பா நாங்கள் நடிக்கக்கூடாதாப்பா சிம்மன் மரத்தோட இது இல்லைங்க நீங்கள் கிராமம் கிராமம்னா கிராமத்துலேயே எப்படி விவசாயம் பார்த்துட்டு இருக்குமா ஏன் அங்கே நடிக்கக்கூடாதா எங்களுக்கு சிம்மரன் கிடைக்கக்கூடாதா இது என்ன எல்லோருடைய ஏக்கம் தான் பாது எல்லாரும் இது பண்ணால அதனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடாதா என்ன எப்படி எப்படி எப்படின்னா உங்களுக்கு என்னப்பா அது அப்படி தான் கதை பாருங்க அப்படின்னா அப்படி தான் சிம்மன் மடத்தை எல்லாம் கேட்குற கேள்வி படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் எதுக்கு சிம்ரன் மேடம் இந்த படத்தில் எல்லாருக்கும் பிடிச்சவங்க சிம்மரன் அது கண்டிப்பாக இந்த படத்தில் அந்த குடும்பமாக உங்களுக்கு என்னையும் சிம்ரன் என் குழந்தைங்க பசங்கள் எல்லாத்தையும் அவங்களுக்கு அது பிடிக்கும் அவங்க அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அவங்கள அதாவது என்னென்னா அவங்கள எனக்கு இன்னொன்று அவங்கள பாராட்ட வேண்டியது இப்போ வரைக்கும் அவங்க ஹீரோயினை ஆண்டிக்கலாம் இந்த படத்துலேயும் அவங்க ஹீரோயின் தான் நான் ஹீரோ அவங்க ஹீரோயின் ஸோ அவங்க எப்போவும் ஹீரோயினை ஆண்டிக்கலாம் ஸோ அது ரொம்ப அற்புதமாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க அவங்க அவங்கள வந்து எல்லாருமே வரும்போது சுமரன் மேடம் கொஞ்சம் பயந்தாப்பில் டேரக்ட் சார் சுமரன் மேடம் இருக்காங்க இவங்க இருக்காங்க அப்படின்னு நிறைய பயப்படுவார் ஸோ அதெல்லாம் தவிர்த்துட்டு பாஸ்கர் சார் இப்படி போய் பேசி இப்படி எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அப்படி தான் பண்ணது இந்த கதை ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம் அப்படின்னா இது வந்து ஈழத்தமிழ் பேசுகிற ஒரு இது நான் வந்து பேசுகிறது வந்து ஸ்ரீலங்கன் தமிழ் ஈழத்து தமிழ் பேசுகிற ஒரு குடும்பம் இங்கே வந்து எப்படி சர்வே ஆகிறாங்க அப்படின்றது இதை பார்க்கும்போது உங்களுக்கு காமெடியாக தெரியும் காமெடியாக இருக்கும் எப்படி ஈஸ்வராக ஸ்ரீலங்கன் படமோ ஒரு ஈழத்தமிழில் படங்கள் போதோ அது சோகமாகவும் கஷ்டமாகவும் தான் நம்ம பார்த்துருப்போம் இந்த படம் சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு சிரிக்கி வச்சுக்கிட்டே இருப்போம் ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்போம் அவங்க வழிகளை அதாவது ஒரு சந்தோஷத்தை வழியை மறைத்து தான் சந்தோஷத்தை நம்ம கொடுக்க முடியும் அந்த வழிகளை மறைத்து இந்த குடும்பம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கும் அப்படி தான் வரும் ஏன் அவங்க சந்தோஷம் கொடுக்குறாங்கன்னா அவங்க அடுத்த ஜென்ரேஷன் அவங்க குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகள் நம்ம பட்ட கஷ்டம் நம்ம விட்டு வந்த உறவுகளையும் நம்ம தமிழையும் நம்ம விட்டக்கூடாது நம்ம குழந்தைகளை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு அவங்க வழியை மறந்து கொடுக்கக்கூடிய படமாக அது இருக்கும் அதுதான் அவங்க வழியே மறந்து அந்த குழந்தைங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க உலகத்தில் உள்ள எல்லா தமிழரும் எல்லாருக்குமே பொருந்தும் எல்லா தமிழர்களுக்கும் உலகத்தில் உள்ள எல்லா ஈழத்தமிழர்களும் தன் அவங்க பசங்க பார்க்கும்போது இந்த படத்தை பார்க்கும்போது நம்மளுடைய கல்ச்சரையும் நம்மளுடைய தமிழும் மறந்துட்டு நம்ம இங்கிலீஷ் இருக்கோம் கண்டிப்பாக தமிழ் நம்ம மொழியை வை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு பத்து பத்து பேர் வந்து அப்படி வந்து மாணவர்கள் வந்தாங்கன்னா பசங்க வந்தாங்கன்னா அதுதான் இந்த படத்தோட வெற்றியை நான் நினைக்கிறேன் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கை எனக்கு இந்த படத்து மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது எல்லா நம்பிக்கை தான் இருக்குது அது மாற்றும் உலகத்தமிழர்கள் எல்லாரும் பார்ப்பாங்க அதை அப்படின்ற நம்பிக்கை இருக்குது அவங்க ஃபேமிலியோட கூப்பிட்டு வந்து பார்ப்பாங்க இங்கே உள்ள மக்களும் அவ்வளோ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுவாங்க ஏன்னா இங்கேருந்து போய் அங்கே கஷ்டப்படுற அங்கே வழி வழியாக வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த படம் ஒரு நல்ல அவங்கள சிரிக்க வச்சுட்டே தான் சொல்லுவாங்க எங்கேயுமே அவர் வந்து இது பண்ண மாட்டார் பட் ஃபீல் குட் மூவியாக கண்டிப்பாக இருக்கும் அவர் சொன்னார் எப்படி இந்த படத்தை இது பண்ணேன்னு நான் கேட்கும்போது அவருக்கு இன்ஸ்பைர் ஆனது தெனாலி படம் அதை அவர் சொல்ல மறந்துட்டார் தெனாலி படத்தை நான் இன்ஸ்பைர் பண்ணி தான் சார் இதை நான் எடுத்தேன் இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெனாலி மொழி படங்களை ஞாபகப்படுத்தும் நம்புகிறேன் நான் அது கண்டிப்பாக இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஒரு படம் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இருக்கும் அப்படின்றது இந்த படத்தில் மலையாளத்திலிருந்து வந்திருக்காரு அந்த மலையாள இதெல்லாம் மறந்து அழகாக என் மகனாக சூப்பராக பண்ணார் முதல் நான் உங்க கதை சொல்லும் சொன்னேன் இவர் யாரும் நடிக்க மாட்டாங்க எந்த ஹீரோ நீ போயிட்டு வா எங்கே சுற்றி வந்தாலும் எங்கிட்ட தான் வர முடியும் ஏன்னா இவ்வளோ பெரிய பையனா பையனாக யாரும் எந்த ஹீரோ நடிக்க மாட்டாங்கன்னு நான் நினைச்சேன் சில ஹீரோக்கள் நடிப்பாங்க சிலர் நடிக்க மாட்டாங்க அதுதான் அப்படி இது எனக்கு தான் இந்த கதை ஒழுக்கம் அப்படின்னு நினச்சேன் அப்படி வந்து அது மிதும் சூப்பராக இருந்துச்சான் பெரிய டைலாக் நானும் அவனும் பேசுகிற ஒரு சீனு அதில் வந்து ரொம்ப அற்புதமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை இன்னும் இவ்வளோ சீன் இருக்கட்டும் என்னோடய டைலாக் இருக்குது எப்படி பேசுவார்னு நினச்சேன் ஆனால் அற்புதமாக பேசி இது பண்ணுறாங்களோ படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த படத்தில் யோகி பாபு சார் எல்லாமே இருக்காங்க பெரிய ஆர்டிஸ்ட்லாம் அதில் இருக்காங்க யோகி பாபு இருக்கார் நான் இருக்கேன் எல்லாமே இருந்தாலுமே அந்த குட்டி பையன் முள்ளையாக நடிக்கிறான் அவன் வந்து அவன் தான் அந்த படத்தில் காமெடியனை உங்களை சிரிக்க வைக்கப்படுறது அந்த பையன் நாங்கள்லாம் காமெடியை நாங்கள்லாம் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு தான் காமெடியனாக இருப்பான் அது இது பண்ண மாட்டோம் அது கண்டிப்பாக அவங்க நிச்சயம் கொடுக்கும் அப்புறம் மியூசிக் அது ஷேன்டன் அது அவரோட நம்ம ஒரு படத்தில் நம்ம பாட கேட்டுக்கிட்டே இருந்தோம் அவரை பிடிக்க முடியல அது ஒரு படம் அது ஒரு பாட ஒரு நான் ரொம்ப பிஸியான பாட முடியாது நான் ஆனால் இந்த படத்தில் எனக்கு ரெண்டு மூணு எத்தனை வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காது இது பார்த்தா அடுத்த படத்தில் ராஜ்மோகன் படத்துலேயும் அவன் தான் மியூசிக்கு வா வா நீ அப்போ விட்டு இப்போ நான் பிடிச்சிட்டேன் பார் அப்படின்னு தான் இருந்தது பட் ரொம்ப ஜாலியாக இருந்தது நாங்கள் ப்ரொமோஷன் போட்டதெல்லாம் அவரும் நானும் அழகாக சேர்ந்து போயிட்டுருக்க ஒரு விஷயம் மோகன்ராஜ் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஈசனில் பண்ண மோகன்ராஜ் இந்த படத்தில் முழு பாடல்களும் எழுதியிருக்காரு அடிக்கடி அவரை பாராட்டி சொல்லும் போதெல்லாம் எனக்கு நான் ஜெயித்த மாதிரியே அப்படி இருக்கும் அவரை பற்றி சொல்லும்போது சார் தேங்க்யூ தேங்க்யூன்னு சொல்கிற மாதிரி மோகன்ராஜ் சார் அப்போவே அவர் நல்லா தெரிஞ்சிருக்கணும் சொல்லுங்கள் இதெல்லாம் இருந்திருக்காரு எனக்குலாம் தெரியல நீங்கள் எந்த பாட்டு எழுந்திருக்காங்க இந்த பாட்டிலே தான் சேனல் சொல்லுவாங்க சொல்ல தெரியுங்க அவட்டை நான் அப்போ இருந்தே சொல்கிறேன் பின்னாடி உட்காதிங்க முன்னாடி உட்காருங்க முன்னாடி உட்காருங்க இன்னைக்கு முன்னாடி உட்காந்துருக்காது இப்போதான் நீங்கள் எல்லாருக்கும் தெரியுங்க இந்த முன்னுக்கு வர்றதுக்கு தான் இத்தனை வருஷம் நம்ம எழுதுறதுல யார் எழுதுணுன்னு தெரியாது உங்கள் முகம் தெரியும் இப்போ உள்ள கவிஞர்கள்லாம் ஒரு பாட்டு எழுதிட்டு முகத்தை அப்படியே காமிச்சுக்கிறாங்க ஆடுறாங்க அதனால தான் இந்த படத்தில் இந்த படத்தில் ஆட வட்டிப்போம் அவரை வாங்க ஆடு அப்படியும் இருக்கு பிள்ளை போகிறாடி ஏற்கனவே முகத்திலேருந்து அவங்க ஆட வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருட்டில் இருட்டில் தான் ஆடிருவார் அப்பையும் கூட்டு வந்து இந்த படத்தில் ஆட வச்சுருக்கோம் ஸோ அவ்வளோ சிறப்பாக இந்த பட பாடல்கள் எழுதியிருக்காரு ஆனால் ஒன்று சொல்லுவார் அடிக்கிறேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தார் வரிகள் வரிகள்லாம் நிறைய எ எழுதியிருக்காரு அந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சந்தோஷமாக நீங்கள் கேட்கும்போது ரொம்ப பாஸ் பீட்டாக இருக்கும் ஆனால் உள்ளுக்குள்ளே எப்படி வழிகள் சந்தோஷமான பீட்டை கேட்டாலும் வழிகள் இருக்கும் அப்படி தான் இந்த படம் இருக்கும் சந்தோஷமாக இருப்பீங்க உள்ள அவங்களோட கஷ்டங்கள் சந்தோஷமான இந்த ஹாப்பி டேஸ்னு வாங்கலை ஹாப்பி லைஃப் அந்த மாதிரி லைஃப் இஸ் பியூட்டிஃபுல் அன்பை போதிக்க போது இந்த படம் வழியில் வரும்போது நீங்கள் அன்போடு வந்தாலே அதுவே எங்களுக்கு வெற்றியும் நினைக்கணும் அஃப்கோர்ஸ் இவங்க எடுக்கிறாங்க இந்த படம் இன்னொன்றும் பர்சனலாக ஜெயிக்கணும் ஏன்னா அவங்க எடுத்த ரெண்டு படத்தோட இதோடய ப்ரொடக்ஷன் காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது நானே பயந்தேன் என்ன அவ்வளோ செலவழிக்கு செலவழிக்கிறீங்க வேணாம்ப்பா அவன் என்ன இல்லை சார் இந்த படத்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது இதை நல்லா பண்ணும் சார் நல்லா பண்ணும் சார் இவங்கெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணது வந்து மறக்க முடியாத ஒன்று அவங்களுடைய நம்பிக்கைக்கு இந்த படம் வெற்றி பெற்று அவங்களுக்கு என்ன செலவழிச்சாலும் அந்த காசு வந்து கொடுத்துட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு ப்ரொடியூசராக நான் சந்தோஷப்படுவேன் அது வரணும் அப்போ தான் அது இருக்கும்னு நான் நினைக்கிறேன் மற்றபடி இதை நீங்கள் தேட்டரில் மே ஒன் படம் ரிலீஸ் ஆகுது நீங்கள் பாருங்கள் நானும் நான் உங்களோட சேர்ந்து அதை ரசித்து பார்க்குறேன் மே மறந்துடாதீங்க நீங்கள் தான் உங்களோட அடர ஆதரவை தரணும் மே ஒன்று மறந்தாமல் பாருங்கள் தேங்க்யூ தேங்க்யூலாம் கேட்கலாம் நீங்கள் சும்மா பாருங்கள் உங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் நான் நடிச்சிருக்கேன் ஒன்று அவங்களோட ஏன் ஆ ஓகே பிடிச்சா பர்ஃபெக்ஷன் அவங்க சூப்பர் பர்ஃபார்மருங்க அவங்க இப்போ வரைக்கும் ஹீரோயினா அடிக்கிறாங்க ஏ அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் நீங்க ஏஜ் ஆயிடுச்சுன்னா சொல்றேன் அவங்களுக்கு வயசே ஆகாதுங்க அவங்களுக்கு வயசே ஆகாது அவங்க பர்ஃபார்மன்ஸ் தான் இவர் சொல்லும் போதும் அந்த இளைஞர் தமிழ் பேசும்போதும் எங்களுக்கு நாங்கள் ராமேஸ்வரத்தில் எடுக்கும் போது அவங்களோட கன்னத்தில் முத்தமிட்டால் யாம் இருக்கா ஆ கன்னத்தில் முத்தமிட்டால் உங்களுக்கு எப்படி ஞாபகம் வந்துச்சு எங்களுக்கு அது ஞாபகம் வந்துச்சுன்னு அதுதானே வந்துச்சு சார் சஜிகுமார் சார் அதாவது இந்த படம் வந்து அகதிகளா வெளில வந்து அவங்க வந்து டூரிஸ்ட் மாதிரி என்ஜாய் பண்ற மாதிரி காமிச்சிருக்கீங்களா ஏன்னா இலங்கை அகதிகள்னால நமக்கு ஒரு இறக்கம் இந்த மாதிரி தான் ஏற்படும் இந்த படத்துல வந்து டூரிஸ்ட் ஃபேமிலின்னு போட்டிருக்கீங்க இலங்கை சப்ஜெக்ட்னு சொல்றீங்க இல்லையா அப்போ அவங்க வந்து ஊர் ஊரா போய் இப்போ கன்னடா அமெரிக்கா நம்ம தமிழர்கள் கூட அப்படி இல்லை எல்லா ஊர்லயும் இருக்கிறாங்க தான் சொல்லியிருக்குது அந்த படம் எப்படி அகதிகளா அகதிகளா வந்து ஆனா அவங்க துன்பத்தை வெளியில காட்டிக்காம சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி படம் பார்க்கும்போது தான் அதை பார்க்கறீங்க ஏன் வந்தாங்க என்ன டூரிஸ்ட் எதாவது பண்றோம் அப்படின்றத நீங்க இப்ப எல்லாமே ஒரு லைட்டர் தான் சொல்ல முடியும் ரொம்ப நாங்கள் வந்து உணர்ச்சி பூர்வம் இதை ரொம்ப இன்னும் சொல்ல முடியாது சென்சார் இருக்கு எல்லாமே இருக்கு உங்களுக்கு அதெல்லாம் அதனாலதான் இதை வந்து ஒரு லைட்டரே அந்த படத்தை நாங்கள் சொல்லியிருக்கோம் அதே மாதிரி இப்போ டூரிஸ்ட் ரிலீஸ் ஆகுது டூரிசம் பிளேஸ்ல அவ்வளோ ஒரு மனித தாக்குதல் நடந்திருக்குது காஷ்மீர்ல நீங்க வந்து எல்லா மதமும் சம்மதம் அப்படின்னு அயோத்தியில கூட நடிச்சு ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது இந்த மாதிரி சூழல்ல இந்த மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி படம் வெளியில வர்றப்போ ஊரோட கருத்து அதாவது இதுலயும் அன்புதான் வலியுறுத்தவும் சொல்லி சொன்னீங்க ஹியூமானிட்டி தாங்க எப்போதுமே அது முக்கியமான ஒரு விஷயம் நாங்க வந்து அதுலதான் நான் வந்து அஹ் இந்த படத்துலயும் சொல்றோம் மனிதர்கள் தாக்கக்கூடாது ஒவ்வொரு மனிதரும் தாக்க யாரா இருந்தாலும் தாக்கக்கூடாது தவறான ஒரு விஷயம் ஹியூமனிட்டி ரொம்ப முக்கியம் இதுல அன்பை போதிக்குது இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மாறுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான் அவ்வளவுதான் சச்சீனா சார் கொஞ்ச நாள் மாதிரி கொஞ்ச நாள் முன்னாடி லைன்ஸ் நடந்தது அதுல பாத்தீங்கன்னா உலக நாயகன் வந்து ஹிந்தி எல்லாம் பேச வரல பொலிட்டிக்கல் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல பேசலாம்னு சொன்னாரு ஆனா இப்ப நீங்க சொன்னீங்க ஆங்கிலத்தை விட தமிழ கத்துக்கணும்னு சொல்றீங்க

என் நான் சொல்ல முடியும் இது என்னன்னா ஆங்கிலம் கத்துக்க கத்துக்கணும் ஆங்கிலம் கத்துக்க வேணாம்னு இப்ப நான் என்ன சொன்னேன்னா அங்க உள்ள மாணவர்கள் ஆங்கிலம் கத்துக்கிட்டு இருக்காங்க ஆனா தமிழை மறந்துட்டாங்கன்னு சொல்றோம் அதுதான் சார் தலைவரும் அதைதான் சொன்னாரு ஓகேங்களா அப்ப அவரும் அதைதான் சொன்னாரு ஆங்கிலம் நீங்க கத்துக்க கூடாதான் சொல்ல ஆங்கிலம் கத்துக்கோங்க ஆனா தமிழையும் உங்க கலாச்சாரத்தையும் கல்ச்சரி மறக்கூடாது மொழி தானே நம்மள அடுத்து இழுத்துட்டு போக முடியும் நம்ம மொழி மறைஞ்சிருச்சுன்னா ஏன்னா ஆஹ் என் கூட வந்து ஒரு ஒருத்தவரை அவர் பையனோட அந்த பையன் இங்கிலீஷ் மட்டும் தான் பிடிக்கணும் பேசுறான் என்கிட்ட பேசிட்டே இருந்தா அவன் எந்த தமிழ் படமும் பார்த்தது இல்லை ஒன்லி இங்கிலீஷ் மட்டும்தான் பேசிட்டு இருந்தான் அப்ப அவர் ஃபீல் பண்ணி சொன்னார் நாங்க எங்க நாட்டை விட்டுலாம் எங்கள நாட்டை விட்டு வந்துட்டோம் ஆனால் இவன் வந்து இதுதான் கதைச்சு கொண்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு இதை மட்டும் கதைச்சிட்டு இருக்கான் இங்கிலீஷ் மட்டும்தான் கதைச்சிருந்தான் அடுத்த கல்சத்துல அவங்க பார்க்கணும் அவங்களுக்கு ஆகின்றது ஆங்கிலம் தெரியுது இல்லை ஆனா தமிழ் உன்னுடைய மொழியை கத்துக்கோன்னு சொல்றதுக்கான ஒரு விஷயமா தான் நான் நினைக்கிறேன் சசேன ஆனா இங்க தொடர்ச்சியா வந்து ஏஜிட்டாவே நடிக்கிறீங்க உங்க கதைக்கு வர வந்து உங்களுக்கு ஏஜிட்டு தான் கேக்குறாங்களா இல்ல இதுக்கப்புறம் வந்து நீங்க ஹீரோஸ் அதை பண்ண போறீங்களா ஆனா ஏஜிட்டா கமல் சார் அப்பயே இது பண்ணிட்டாரு இது அப்பயே கமல் சார் படங்கள் கடன் நீங்க எல்லாம் பாத்திருக்கீங்களா நான் பாத்திருக்கேன் நாயகன் பாத்தீங்களா கடவுள் எல்லாமே அப்படிதான் ஏன்னா இப்போ எந்த நடிகரும் இந்த பையனுக்கு பையனா அப்பாவும் நடிப்பாங்களா நடிக்க மாட்டேன் நானும் நடிக்க மாட்டேனா இப்படி ஒரு படத்தை நான் மிஸ் பண்றேனா இந்த படத்தை நான் குளி போறது ஒரு அஞ்சு பேர் அயோத்தி படம் பார்த்துட்டு அவங்களுக்கு தெரியும் அயோத்தி படம் பார்த்து அயோன் பதினேழா நடிப்பாங்களா நடிக்க மாட்டாங்க ஏன்னா சண்டை கிடையாது எதுவும் கிடையாது சும்மா வண்டி ஓட்டணும் கடைசி ஒரே ஒரு வார்த்தை தான் அதுக்குதான் அயோத்தி பார்த்துட்டு ஆஹ் கவர்மெண்ட்ல ஒரு இதே போட்டாங்க எனக்கே அது தெரியாது ஒருத்தவங்க நான் ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது அந்த ஆபீசர் சொன்னாங்க கவர்மெண்ட்ல சார் உங்க ஐயோ உங்களுக்கே தெரியாம ஒரு நல்லது பண்ணிருக்கீங்க என்ன கவர்மெண்ட்ல ஆர்டர் என்ன போட்டிருக்காங்கன்னா இந்த இறந்தவங்களை கொண்டு போடுறதுக்கு இத்தனை சர்டிபிகேட் இருக்குல்ல அதெல்லாம் ஈஸி பண்ணிட்டாங்க ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ அவங்களுக்கு மானியம் கொடுத்து இத்தனை பேர் இருக்காங்க உங்கனால ஐநூறு பேர் உங்களுக்கே தெரியாம அவங்க சொன்னாங்க உங்களுக்கே தெரியாம ஐநூறு பேர் பயனடைஞ்சிருக்காங்க நீங்க நல்லது பண்ணிருக்கீங்க ஐநூறு குடும்பத்துக்குன்னு சொன்னாங்க இது எனக்கு தெரியவே இல்லை இது ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சுதான் எனக்கு தெரியுது இது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்ப இந்த மாதிரி ஒரு படங்கள்லாம் நடிக்கிறதுக்கு நீங்க என்ன எழுபது வயசு தாத்தா வேஷம் போட்டாலும் போட்டுருவேன் அவ்வளவுதான் நம்ம வேஷம் போட தானே வந்திருக்கோம் அதுதான் நம்ம வேற எழுபது திடீர்னு காலேஜ் பையனா போ அடுத்த படத்துல காலேஜ் பையனா நடிக்க வைப்பாங்க காலேஜ் பாக்கணும் கூட அப்ப ஏன் காலேஜ் பையன் நடிச்சுன்னு கேட்பீங்களா கேட்க முடியாது அது நான் அதுக்கு தான் அது அவ்வளவுதான் சசி சார் சசி சார் சசி சார் இங்க யாரு இங்க இங்க ஐயோ என்னன்னு இல்ல சென்னை வந்து எல்லாரையும் வாழ வைக்கிற அன்னை நீங்க மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்து இங்க வந்து எஸ்டாபிஷ் ஆயிட்டு திரும்பவும் வந்து ஊருக்கே போய் பழப்பு நடத்திட்டீங்களே என்ன காரணம் அப்புறம் இந்த இயற்கை விவசாயத்தை மேற்கொண்டு அதுக்கு என்ன காரணம் வந்து ஸ்டுடியோ வருங்கோ சமுதிரக்கண்ணிய கட்டுறதா முன்னாடி சொல்லுங்க இந்த மூணு கேள்விக்கு வரிசையா பதில் சொல்லுங்க ஒரு கேள்விக்கே ரொம்ப முதல் கேள்வி வந்து சென்னையில வந்து இது பண்றோம் ஏன் சொந்த ஊர் அதானே வீடு அதுதானே டெல்லிக்கு ராஜானும் பள்ளிக்கு பிள்ளை என் ஊருக்கு தானே நான் போக முடியும் ஸோ என்னுடைய ஊர் என்னுடைய இடம் அப்படின்றனால நான் அங்க போயிட்டேன் அது விவசாயம் அங்க இருக்கு என்னுடைய குடும்பமும் அங்க இருக்கனால நான் அங்க போயிட்டேன் வேற ஒண்ணும் இல்லை இது இங்க வந்துட்டோங்கிட்டோம் என்ன இருந்தாலும் அங்க தானே நான் போகணும் அப்படின்றதால அங்க இருந்தோம் சென்னையில் அந்த நானும் சம்தான் கரெக்டாக உங்கள்கிட்ட சொன்னோம் ஒரு ஸ்டுடியோ கட்டணும் கண்டிப்பா அது பண்ணுவோம் அதற்கான வேலைகள் ஒரு இடம் வந்து அது ஃபியூச்சர்ல நாங்க கட்டலாம்னு யோசிச்சிருக்கோம் அது பண்ண இடம் அங்க வந்து எல்லா இது ஏன்னா இப்ப நாங்க அங்க போயிட்டோமே இதையும் எடுத்துட்டு போயிட்டோம்னா டப்பிங் எல்லாம் எடுத்துக்கணும் ஈஸியாயிடும் அதுதான் பண்றோம் சரி சார் இந்த படத்துல ஒரே மணி சார் இந்த படத்துல ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க வல்வெட்டித்துறை அப்படின்னு ஊர்ல இருந்து அந்த ஃபேமிலி வருது வச்சிருக்கீங்க அந்த வல்வெட்டித்துறை இவ்வளவு வரலாற்று முக்கியத்துவம்னு எல்லாருக்கும் தெரியும் ஈகலத்தம் வழிய வேதனைகளை தமிழ் சினிமா சரியா பதிவு பதிவுன்னு நினைக்கீங்களா நல்லா பேஸ்புக்ல சோசியல் மீடியால ஏதாவது போட்டா கூட பிளாக் பண்ணியிருக்காங்க அது பேர் போட முடியல போட்டோ போட முடியல அதுக்கான வாய்ப்பே இல்லை அதை பத்தி என்ன சார் பதிவு பண்ணல சார் பண்ணவும் முடியாது சார் நீங்க பேஸ்புக்ல போட்ட லெட்டருக்கே இப்போ பிளாக் போடுறாங்கன்னா படமா நாங்க எடுத்தா கட்டு தான் போடுவாங்க ஸோ அப்ப அது முடியாது ஏன்னா அது எடுக்க அதை இந்த மாதிரி படங்கள் மூலம் கொஞ்சமா லைட்டனவே எடுத்துட்டு தான் வர முடியும் நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த இதை நீங்க சொல்ற விஷயங்களை ரொம்ப வழியா அதை சொன்னோம்னா அதை வந்து எடுத்துட்டு போனோம் அது சென்சார் இதுதான் ஆகும் சென்சார் கட் ஆகும் இது நம்ம இல்லை நம்ம இந்திய அரசாங்க சென்சார் இருக்கு அந்த தணிக்கை குழு பண்றபடி நம்ம இது பண்ணும் ஸோ அப்ப அந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது அதை கட் பண்ணுவாங்க அது ஒன்றும் பண்ண முடியாது அது மாறினா தான் நாங்க எடுக்க முடியும் ரெண்டு கொஸ்டின்ஸ் ஒண்ணு வந்து இது இது வந்து தெனாலி படம் கமல்சார் படத்துல இருந்து பார்ட் டூ பண்ணலான்ற மாதிரி எனக்கு ஒரு முன்னாடி ஒரு ஐடியா இருந்துச்சு சோ நான் அந்த ஐடியா நான் வச்சிருந்தேன் அதுக்கப்புறமேட்டு நான் முதல் பரமா ஒண்ணு பண்ணும்போது நான் இதை இது ஆரம்பிச்சேன் எழுதுறதுக்கு பட் இது ஒரு வேற ஒரு கதையா மாறுச்சு சோ இது ஒரு ஐடியா ஹோல் ஐடியா அப்படிதான் கிடைச்சது எனக்கு அண்ட் இது அரசியல் பேசியிருக்கேன்னு கேட்டீங்கன்னா நாங்க அரசியல் பேசணும்ன்ற ஒரு விஷயத்துல இது வந்து படத்துல வந்து நாங்க இதை வந்து இதெல்லாம் பேசணும் இதெல்லாம் பேசுவோம் அப்படின்றதெல்லாம் நாங்க பேசல ஆனா அரசியல் இல்லாத ஒரு படம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான் அந்த விஷயத்துல நாங்க என்னென்ன கதை இந்த அந்த கதையே உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து மேலோட்டமா சில விஷயங்கள் உங்களுக்கே சொல்லிட்டு வந்துட்டே இருக்கோம் சோ நாங்க அரசியல் பேசணும் வாங்க இதுல வந்து பேசுவோம் அப்படின்றத நாங்க இந்த படத்துல எதுவுமே பண்ணல ஒரு ஃபீல் குட் ஃபேமிலி டிராமா ஒரு சந்தோஷமா பாக்குற ஒரு படமா தான் நாங்க இதெல்லாமே பண்ணியிருக்கோம்

லண்டன்லயோ இல்ல சிங்கப்பூர் மலேசியால இருப்பாங்களா அவங்கள பத்தி இருப்போம் ஜென்ரலான ஒரு டாபிக் தான் அது இந்த ஸ்ரீலங்கன் பேசா நாங்க வச்சிருக்கோம் அதுதான் அதுவும் ஸ்ரீலங்கன் தமிழ பேசி நாங்க வச்சிருக்கோம் அந்த தமிழ் போதும் அது ஒண்ணு இருக்கு அது அந்த தமிழ வந்து எல்லாருக்கும் புரியிற மாதிரியும் இருக்கணும் அது ஒண்ணு பேச ஃபுல்லா ஸ்ரீலங்கன் தமிழ்ல பேச பேச வேணாம் முதல் அப்படியே ட்ரை பண்ணோம் இல்ல அது ரொம்ப இங்க உள்ளவங்களுக்கும் புரியணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாருக்குமான படமா இது இருக்கும் எல்லா குடும்பத்துல உள்ள எல்லாருக்குமான படமா இருக்கும் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய ஒரு படமா இது கண்டிப்பா இருக்கும் ஐடி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு சோ ஃபோஜரியாவே இல்ல அது படம் பாக்கும்போதுதான் தெரியும் அந்த மாதிரி எதுவும் நீங்க நினைக்கிற அந்த விலகமான விஷயம்ல நாங்க கரெக்டா கவர்மெண்ட் சட்ட திட்டப்படிதான் நாங்க இந்த படத்தை எடுத்திருக்கோம் இல்லாட்டி அவங்க கட் பண்ணி இருப்பாங்க அது பண்ணிருக்கும் ஆனா என்ன என்னோட பர்சனலா ஒண்ணு இருக்கு நான் சொல்றது அது இவங்க சார்ந்தது இல்ல ஆஹ் இந்த மாதிரி அகதிகளா இங்க இருக்கிறவங்களுக்கு இத்தனை வருடங்களா இருக்காங்க வேலைக்கு போறாங்க எல்லாமே இருக்காங்க அவங்களுக்கு உரிமை கொடுக்கலாம் குடியுரிமை கொடுக்கலாம்ன்றது என்னோட ஒரு விஷயம் இந்த படம் பார்த்துட்டு இந்த படம் பார்த்து அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா அயோத்தி பார்த்துட்டு ஒண்ணு நடந்துச்சுன்னு சொன்னேன் பாத்தீங்களா அது மாதிரி இந்த படம் பாத்துட்டு அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா கவர்மெண்ட் அப்படி ஒண்ணு பண்ணுச்சுன்னா முதல் சந்தோஷப்படுறதும் நான் அதான் இருப்பேன் ஏன்னா வெளிநாடுகள்லாம் பெற்றுட்டாங்க இந்தியா அது நடந்துச்சுன்னா போதும் இது நான் நிறைய ஸ்டேஜ்லயும் அவங்களுக்கான விழாவுக்கு போகும்போதும் நான் அதை சொல்லிருக்கேன் சந்தோஷம் யாரோ ஒருத்தர் சிவகன் படம் அவங்க மேனேஜர் வந்தாரு அதான் கேட்டேன் அவங்க லண்டன்ல அங்க மாட்டான் வரமுடியல அதனால ஸோ அதனால அவங்க லண்டன்ல இருந்தனால அங்க விசா அந்த பிரச்சனைகளுக்கு கரெக்டா இங்கே வர முடியல அதனால எங்களை விட்டுட்டு ஃபேமிலி டூர் போயிட்டான் நாங்க போய் சேருவோம் இனிமேல கரெக்ட் ஜெயிச்ச உடனே நல்லா முடிச்சுன்னா கூட்டு போங்க லண்டனுக்கு சார் லாஸ்ட் லாஸ்ட் ட்ரைல வந்து ஒரு புலி காட்டி ஒரு ஒரு சின்ன சிம்பல்ட்டும் புலிகள் பற்றும் இந்த படம் பேசுமா இல்லை சார் யாரை பற்றி பேசுறது புறம் கிடையாது இது நாங்க வேறு சில விஷயங்கள் காசு அது புலி இந்த இதுலதான் வச்சிருக்கோம் அந்த இதுதான் அது பத்தி எல்லாம் பேசாது என்னன்னா அது சென்சார் கட்டு அது நீங்க படத்துல வராது அது கண்டிப்பா அது பார்ட் டூ எடுக்கிறதுக்கான வேலை பார்த்திருக்கேன் கணேஷர் எப்ப பார்த்தாலும் அதை சொல்றது நந்தன் பார்ட் டூ பண்ணுங்க வந்த பிறகு என்ன நடக்குது அப்படிங்கறத சொல்லுங்க

ஃபோட்டோ போட்டோ செஷன் ஃபர்ஸ்ட் போட்டோஸ் எடுத்துடலாம் அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்துக்கலாம் ரைட் ஓகே சாரி ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்துடலாம் அப்புறம் போட்டோ எடுத்துடலாம் பண்ணிக்கணும்